கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உம்முடைய வசனம் ஆவியாயும் ஜீவனுமாயும் எங்களுக்குள் கிரியை செய்ய வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 13வது வசனம். இப்பொழுதும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. நாம் வாசித்த வேத பகுதியில் மூன்று காரியங்கள் நிலைத்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. இந்த மூன்றிலே அன்பு பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால், தலை சிறந்தது அன்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்திலே கிரேட்டஸ்ட் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்பு மிக பெரியது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு பெரியது, அன்பு தலை சிறந்தது, அன்பு மிக பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. பிரிய நண்பரே, பரலோகம் அன்பு நிறைந்த ஒரு இடம். பரலோகத்தின் ஆண்டவர் அன்பாக அல்ல, அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை தேவன் நமக்கு தந்தது அன்பு. இயேசு கிறிஸ்து தமது ஜீவனை நமக்காக கொடுத்தது அன்பு. இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறது அன்பு. கிறிஸ்து நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பது அன்பு. கிறிஸ்து நம்மை அழைக்க வர இருப்பது அன்பு. இன்றைக்கு நமக்குள் பரிசுத்தாவியானவர் வாசம் பண்ணுவதும் அன்பினால் தான் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. கிறிஸ்தவம் என்பதே அன்பும் அன்பின் வெளிப்பாடுமாகும் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆவிக்குரிய உலகிற்கு தேவையானதும் அன்பு என்பதை நாம் மறுக்க முடியாத ஒன்றாய் காணப்படுகிறது. இன்றைக்கு ஆவிக்குரிய உலகில் இல்லாத ஒன்றும் அன்பு ஆகும். ஆவிக்குரிய உலகிற்கு தேவையானதும் அன்பு. இன்றைக்கு ஆவிக்குரிய உலகில் இல்லாத ஒன்றும் அன்பு. மீண்டுமாய் சொல்லுகிறேன், இன்றைக்கு ஆவிக்குரிய உலகில் இல்லாத ஒன்றும் அன்பு. இன்றைக்கு ஆவிக்குரிய உலகில் எல்லாமே இருக்கிறது. வேதம், ஜெபம், உபவாசம், ஆராதனை, ஊழியம் எல்லாமே இருக்கிறது. ஆனால் இல்லாத ஒன்று அன்பு. அன்பு இல்லாமல் வேதம், ஜெபம், உபவாசம், ஆராதனை, ஊழியம் இவையெல்லாம் செய்ய முடியுமா? 100% செய்ய முடியும்.
அன்பு இல்லாமல் எதையெல்லாம் செய்யலாம், செய்ய முடியும் என்று வேதம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை வாசித்தால் அங்கே சொல்லுகிறது. இதில் உச்சக்கட்டமாக அன்பு இல்லாமல் நம்முடைய சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கும் கொடுக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு இல்லாமல் எல்லாமே செய்ய முடியும், அன்பு இருந்தால் எதுவுமே செய்யாமல் இருக்க முடியாது. பிரிய நண்பரே, அன்பில் இரு பிரிவுகள் உண்டு. ஒன்று சுபாவ அன்பு அல்லது உலக அன்பு, ரெண்டாவது தேவ அன்பு. இந்த சுபாவ அன்பிற்கும் தேவ அன்பிற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. தன்னை நேசிப்பவர்களையே நேசிப்பது சுபாவ அன்பு, தன்னை நேசிக்காதவர்களையும் நேசிப்பது தேவ அன்பு. தனக்கு பிடித்தவர்களுக்கு உதவி செய்வது சுபாவ அன்பு, தனக்கு பிடிக்காதவர்களுக்கும் உதவி செய்வது தேவ அன்பு. தன்னை பாதிக்காதபடி கிரியை செய்வது சுபாவ அன்பு, தன்னை பாதிக்கும்படி கிரியை செய்வது தேவ அன்பு. தனக்காக ஜெபிப்பது சுபாவ அன்பு, பிறருக்காகவும் ஜெபிப்பது தேவ அன்பு. தனக்காக ஊழியம் செய்வது சுபாவ அன்பு, ஆண்டவருக்காக ஊழியம் செய்வது தேவ அன்பு. ஸ்தாபனத்திற்காக ஊழியம் செய்வது சுபாவ அன்பு, ஆத்துமாக்களுக்காக ஊழியம் செய்வது தேவ அன்பு. போதகன் ஸ்தானத்தில் ஊழியம் செய்வது சுபாவ அன்பு, தகப்பன் ஸ்தானத்தில் ஊழியம் செய்வது தேவ அன்பு. நல்லவர்களை நேசிப்பது சுபாவ அன்பு, பாவிகளையும் நேசிப்பது தேவ அன்பு. தான் ஆசீர்வதிக்கப்படும் போது சந்தோஷப்படுவது சுபாவ அன்பு, அடுத்தவர் ஆசீர்வதிக்கப்படும் போதும் சந்தோஷப்படுவது தேவ அன்பு. சுபாவ அன்பினால் நிறைந்திருக்கும் இன்றைய ஆவிக்குரிய உலகின் தேவை தேவ அன்பு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒருவரை பார்த்தவுடன் நாம் சொல்லும் பிரைஸ் the Lord அல்லது சோத்திரம் என்ற வார்த்தை நம்முடைய உதட்டில் அல்ல, உள்ளத்திலிருந்து மகிழ்ச்சியோடு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதை கடமைக்காய் உச்சரிக்க கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சக விசுவாசிகளை பார்க்கும் பொழுது நம்முடைய முகத்தில் அல்ல, உள்ளத்திலே உள்ள அன்பினாலே சந்தோஷம் உண்டாக வேண்டும். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளின் இன்றைய தேவை சுபாவ அன்பல்ல, தேவ அன்பு. அருமையான நண்பரே, ஊழியம் என்பது என்ன? கிறிஸ்துவின் மீதும் ஆத்துமாக்கள் மீதும் நாம் கொண்டுள்ள அன்பின் வெளிப்பாடுதான் ஊழியம். மீண்டுமாய் சொல்லுகிறேன், ஊழியம் என்பது கிறிஸ்துவின் மீதும் ஆத்துமாக்கள் மீதும் நாம் கொண்டுள்ள அன்பின் வெளிப்பாடு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எனவேதான் பவுல் சொல்லுகிறார் 2 கொரிந்தியர் 5:14 கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
இன்னும் சொல்லுகிறார் பிலிப்பியர் 1:17, சிலர் அன்பினாலே சுவிசேஷத்தை கிறிஸ்துவை அறிவிக்கிறார்கள் என்று சொல்லி, பெயருக்காக, புகழுக்காக, பணத்திற்காக, ஸ்தாபனத்திற்காக செய்யப்படுவது அல்ல ஊழியம். தேவ அன்பினால் நிறைந்து தேவ அன்பின் வெளிப்பாடாய் செய்வதுதான் ஊழியம். தேசத்தில் தேவன் பலத்த கிரியை செய்யக்கூடாத காரணம் ஊழியங்கள் தேவ அன்பினாலே செய்யப்படுவது மிகவும் குறைவாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊழியரின் இன்றைய தேவை சுபாவ அன்பு அல்ல, தேவ அன்பு. அதை ஆண்டவர் விரும்புகிறார். இது நிமித்தமாய் ஆண்டவருடைய இருதயம் துக்கத்தோடு இருக்கிறது. ரோமர் 5:5 வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே வேதம் சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட தேவ ஆவியானவராலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. இன்னும் வாசிப்போம் என்று சொன்னால் 2 தீமோத்தேயு 3:3 வாசிப்போம் என்று சொன்னால், கடைசி நாட்களிலே மனிதர்கள் சுபாவ அன்பு இல்லாதவர்களாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுபாவ அன்பு கூட இல்லாத இந்த கடைசி நாட்களின் நிமிடங்களில் தேவ அன்பை வெளிப்படுத்த தேவன் நம்மை அழைக்கிறார். ஜெபிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் இருதயங்களிலே பரிசுத்த ஆவியானவராலே ஊற்றப்பட்டிருக்கிற தேவ அன்பை நாங்கள் எங்கள் கிரியைகளிலே வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சுபாவ அன்பு அல்ல, தேவ அன்பே இன்றைய தேவை. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.